இதே இது வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கடலோர மாவட்டங்கள் ஃபுல்லாகவே
தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த மாதத்தில் மழைப்பொழிவு அதிகம் இருக்கும் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. பருவமழை என்பது ஒரு பிராந்தியத்தின் காற்று மாற்றம், நீரோடைகளின் திசையில் ஏற்படும் மாற்றம், மேகங்கள் மாற்றம் மழைப்பொழிவிற்கு வழிவகுக்கிறது. ஆசியாவில் பருவமழை தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை என வகைப்படுத்தலாம். இது குறித்த தகவல்களை நம்மிடையே பகிர்கின்றார் தென்காசி மாவட்ட வானிலை ஆய்வாளர் ராஜா.
நமக்கு தென்மேற்கு பருவமழை காலம் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டம் தான் நம்ம தென்மேற்கு பருவமழை காலம் அப்படின்னு சொல்லுவோம். வடகிழக்கு பருவமழை காலத்தை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரையிலான காலகட்டம் தான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை காலம்னு சொல்லுவோம். இதில் ரெண்டுக்கும் உள்ள ஒரு ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் உள்ள காலம் தான் தென்மேற்கு பருவமழை காலம். ஆனால் தென்மேற்கு பருவமழை காலம் வந்து சரியான காலகட்டத்தில் நிறைவடையாது. வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டிசம்பர் முப்பத்தொன்று தான் வடகிழக்கு பருவமழை காலம் முடிவடையக்கூடிய காலம். ஆனால் பருவமழை காலம் வந்து அந்த அதுக்குரிய காலகட்டத்தில் நிறைவடையாமல் ஜனவரி மாதம் வரைக்கும் பருவமழை நீடிக்குது. இதில் ஒரு கொஸ்டின் வரும், ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே பெய்யக்கூடிய மழையை வந்து நம்ம என்ன சொல்லிடுவோம், குளிர்கால மழைன்னு சொல்லுவோம். ஆனால் அது வடகிழக்கு பருவமழை தான். தென்மேற்கு பருவமழை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவிலோட மேற்கு கரையோர மாநிலங்கள் தான் அதிகமான மழையை பெறும். இதே இது வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கிழக்கு மாநிலங்கள் தான் அதிக மழை பெறும். அதுவும் குறிப்பாக ஆந்திர பகுதிகள், அப்புறம் தமிழ்நாடு, குறிப்பாக தமிழ்நாடு தான். அதான் இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழை பெறும்போது தமிழகம் மட்டும்தான் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிக மழை பெறும். ஆனால் ஒரு சில மாவட்டங்கள் இது இதுக்கு விதிவிலக்காக இருக்குது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் அதிக மழை பெறக்கூடிய மாவட்டங்கள். குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து தென்மேற்கு பருவமழையை தான் நம்பி இருக்கும், கோயம்புத்தூர் நீலகிரி மாவட்டங்கள். ஏன்னா கோயம்புத்தூர் நீலகிரி மாவட்டங்கள் வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிகமான மழையை பெறுவதில்லை. சரி, நம்ம தென்காசி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பாக செங்கோட்டை பகுதி, செங்கோட்டை பகுதி எடுத்துக்கிட்டோம்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் சராசரியாக நானூறு மில்லிமீட்டருக்கு மேலே மழையை பெறுகிறது. அதுவும் குறிப்பாக புளியரை மாதிரியான பகுதிகள் பார்த்தீங்கன்னா எழுநூறு மில்லிமீட்டருக்கு மேலே மழை பெறுகிறது தென்மேற்கு பருவமழை காலத்திலே. இங்கே வடகிழக்கு பருவமழை அதிகம் இருக்கும். அது தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிக மழை பெறுகிறது. தமிழகத்தோட மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக தென் தமிழக மலை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் அதிக மழை இருக்கும், வடகிழக்கு பருவமழை காலத்திலும் அதிக மழை இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து கரூர், நாமக்கல், சேலம் போகிற உள் மாவட்டங்கள் மாவட்டங்களுக்கு அவங்களுக்கு பருவமழையே கிடையாது. தென்மேற்கு பருவமழையும் சொல்ல முடியாது, அவங்களுக்கு வடகிழக்கு பருவமழையும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வெப்பச்சலன மழை அதிகம்னு சொல்லுவோம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கடலோர மாவட்டங்கள் ஃபுல்லாகவே வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிக மழை பெறக்கூடியது. தமிழகத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாமே தென்மேற்கு பருவமழை காலத்தில் அதிக மழை பெறும். நான் சொல்கிறதுல கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி இந்த மாவட்டங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்திலும் மழை இருக்கும், வடகிழக்கு பருவமழை காலத்திலும் மழை இருக்கும். கேரளாவிலிருந்து வரக்கூடிய அந்த பருவமழையை வந்து இந்த மலைப்பகுதிகள் தடுக்கிறதுனால நமக்கு தென்காசியில் வந்து நம்ம கனமழையோ மிக கனமழையோ தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெறுவதில்லை.
இது வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அப்போ அதிக மழை இருக்கும். காரணம் என்ன, நமக்கு கிழக்கு திசையிலேருந்து காற்று வீசும். கிழக்கு திசையிலேருந்து காற்று வீசும்போது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து தடுத்து ஒட்டுமொத்த மழையும் நம்ம மாவட்டத்திலே அதிக மழையை கொடுத்துரும். அதாவது தென்மேற்கு பருவமழையை விட வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் தென்காசி மாவட்டம் அதிக மழையை பெறும்.
இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து சுபகோமதி.